ஹாய்ங்க, இது பனம்பழம். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. இன்றைக்கி இந்த பனம்பழத்தை வச்சு தான் நாம் ஒரு சூப்பரான சுவையான அல்வா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பனம்பழத்தை எடுத்து அதோட தோலை நல்லா உரிச்சிக்கலாம். இந்த மாதிரி உரித்தோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக வந்துடுங்க. அதை அப்படியே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அது 3 பகுதியாக இருக்கும். அதாவது 3 கொட்டை. அதில் அந்த பகுதியை எடுத்து ஒரு பகுதியை எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கையை வச்சு நல்லா பிசைஞ்சாதான் அந்த ஜூஸ் வரும் நமக்கு. இப்படி நல்லா பிசைஞ்சி ஜூஸ் எடுத்தாச்சுங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல. பிழிஞ்சி எடுத்த பனம்பழ ஜூஸ் இப்படி தாங்க இருக்குது. இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக ரொம்ப திக்காக இருக்குதுல்ல. பார்க்கும்போதே அந்த ஸ்மெல்க்கும் கலருக்கும் அப்போவே சாப்பிடணும் போல் செம டெம்டிங்காக இருந்தது. இப்போ நாம் இந்த ஜூஸ் எடுத்து அடுப்பில் பேன் வச்சு அந்த பேனில் நாம் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு வருது. அந்த ஸ்மெல் வாவ் சூப்பர்பாக இருக்குதுங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் கைவிடாமல், இப்போ ஃபுல் ஃப்ளேமில் தான் இருக்குது, கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கலாம். நல்லா கொதிச்சு அப்படி வத்துற ஸ்டேஜில் இருக்குது. இனிமேல் நாம் கைவிடாமல் கிண்டணும். அடுப்பை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கலாம். நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். சுகர் போட்டு அதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். கை எடுக்கக்கூடாது. கையை கிண்டுறதை நாம் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அப்படி எப்படி திரண்டு வருது இல்லையா, பார்க்கவே அழகாக இருக்குது. நல்லா எல்லாமே தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சுங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நாம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றலாம். எனக்கு நெய் பிடிக்காததுனால தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லா எண்ணெய் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். கிண்டணும் நல்லா. இப்போ நல்லா ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது இல்லையா.
இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணி இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலுக்கு நாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தாங்க பனம்பழத்தில் செஞ்ச அல்வா. ஆமாங்க, நம்புங்க, உண்மையாகவே ரொம்ப சுவையோ சுவையாக இருக்குது, அருமையாக இருக்குது, எம்மியாக இருக்குது, ருசியாக இருக்குதுங்க. இன்னும் என்னென்னலாமோ சொல்லிகிட்டே போகலாம். வாயில் போட்டதுமே அப்படியே நழுவிட்டு போயிடுச்சு. இதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும்னா என்னோடய சேனலில் போய் ஃபுல் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு கிளியராக இருக்கும்.